ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நத்திங் பிராண்டில் C M F Buds two and two ப்ளஸ்னு ரெண்டு இயர்பட்ஸ் லான்ச் பண்ணாங்க. ஸோ தரமான இயர்பட்ஸாக ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு இயர்பட்ஸ் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த இயர்பட்ஸை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அல்ட்ரா பேஸ் டெக்னாலஜி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இம்ப்ரெஸ் ஆகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா ஃபியூச்சர்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. என்னென்ன இருக்குது அண்ட் என்ன ப்ரைஸுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிரைவர்லேனே போவோம். லெவன் எம்எம்ல பார்த்தீங்கன்னா பிஎம்ஐ கஸ்டம் டிரைவர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. So deep bass and clear treble sound quality எதிர்பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இந்த டிரைவரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிஎம்ஐ டிரைவர்னா என்னென்னு பார்ப்போம். பிஎம்ஐனா ஒன்றும் கிடையாது, ப்ரீசியஸ் மைக்ரோ டிரைவர் இங்க் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் எதுலலாம் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா high quality earphones and hearing டிவைஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்ஐ டிரைவர் ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த டிரைவர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் கொடுத்துருக்காங்க. உண்மையாக பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். லெவன் எம்எம்ல கிடைக்கிது உங்களுக்கு. நல்ல சவுண்ட் குவாலிட்டி எதிர்பார்க்குற மாதிரி டிரைவர் இந்த இயர்பட்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பார்த்தீங்கன்னா cinematic sound spatial audio effect கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையாக இது பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். நிறைய இயர்பட்ஸில் பார்த்துருப்போம். இந்த இயர்பட்ஸ்லேயே இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பார்த்தீங்கன்னா கொடுத்தனால உங்களுக்கு சினிமாட்டிக் எஃபெக்ட்லாம் கேட்குற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. And direct audio for hi-fi sound கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ டியூனிங் டெக்னாலஜி. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரான ஆடியோ கிடைக்கும். மோஸ்ட்லி இது எல்லா இயர்பட்ஸ்லையும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு சில இயர்பட்ஸில் தான் பார்த்தீங்கன்னா இந்த டிரெக்ட் ஆப்ஷன் கொடுப்பாங்க. இந்த ஆப்ஷன் இந்த இயர்பட்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு பெனிஃபிட்டாக அமைஞ்சிருக்கு. And ultra bass technology two point zero option கொடுத்துருக்காங்க. ஸோ இது உண்மையாக பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். நான் இதுவரையும் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடியோ குவாலிட்டிக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஸோ இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆடியோ குவாலிட்டிக்கே கொடுத்துருக்காங்க. ஸோ லெவன் எம்எம்ல டிரைவர் கொடுத்து இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். அல்ட்ரா பெஸ்ட் டெக்னாலஜி ஆப்ஷன்ஸ்லாம் வர கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளவும் பார்த்தீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டிக்கு தான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே பங்கமாக இருக்குது. ஸோ நல்ல சவுண்ட் குவாலிட்டி எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த இயர்பட்ஸை ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் டிபியில் ஏஎன்சி டெக்னாலஜி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா up to forty eight D B வரையும் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் மோட் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. பெஸ்ட்டாகவே இருக்குது. அண்ட் ஆறு மைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஹெச்டி மைக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆறு மைக்குமே பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பவர்டு கிளியர் வாய்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க. ஸோ டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா நிறைய டெவலப் ஆயிடுச்சு. நம்ம மைக்குக்கும் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. And wind noise reduction three point zero ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலேஷனுக்கு நல்லாவே இம்பார்ட்டன்ஸ் இந்த மைக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ வின் நாய்ஸாக அந்த அளவுக்கு இருக்காதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த டெக்னாலஜி ஆப்ஷன்ஸ் கொடுத்தனால இந்த இயர்பட்ஸ் நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பேட்டரிக்கு வரும். ஃபிஃப்டி ஃபைவ் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளேபேக் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிஃப்டி ஃபைவ் ஹவர்ஸ்னால் யோசிச்சு பாருங்கள். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்னாலே டூ டேஸ் வந்துடும். ஃபிஃப்டி ஃபைவ் ஹவர்ஸுங்கிறப்ப டூ டேஸ்க்கு மேலேயே உங்களுக்கு வந்து ப்ளேபேக் ஆப்ஷன் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஆடியோ மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மூவிஸோ இல்லை மியூசிக்கை கேட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளேபேக் ஃபிஃப்டி ஃபைவ் ஹவர்ஸ் வரையும் வருங்கிறத சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. டென் மினிட்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணாலே போதும், செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ப்ளேபேக் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறவங்க, இங்கே ஒர்க்குக்கு போகிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டென் மினிட்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி இயர்பட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜும் கம்ப்ளீட் ஆயிருங்கிறத சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸில் ஃபுல் சார்ஜ் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. பேட்டரி பர்ஃபார்மன்ஸ் தரமாகவே கொடுத்துருக்காங்க. And Bluetooth version five point four வெர்ஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவும் பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். டுவெல் டிவைஸ் கனெக்ஷன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் வருது. And Nothing X app support கொடுத்துருக்காங்க. இந்த ஆப் மூலியமாக நிறைய கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸும் வந்துடுது. அண்ட் ஐபி ஃபைவ் ஃபைவ்க்கான வாட்டர் ப்ரூஃப் ஆப்ஷன் வருது. சாட் ஜிபிடி இன்டெகிரேட்டட் சப்போர்ட் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலியமாக நிறையா ஃபியூச்சர்ஸ் இந்த இயர்பட்ஸில் வரும். ஸோ எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸ், நிறையா ஒரு ஆப்ஷன்ஸோட இந்த இயர்பட்ஸ் கொடுக்குறாங்க. மெயினாக சவுண்ட் குவாலிட்டிக்கு தரமாக கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள எல்லா ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷனும் உங்களுக்கு ஓகேனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா two thousand six double nine ருபீஸ்க்கு சேல் பண்ணுறாங்க. இந்த Budget-க்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா உண்மையாக செம்ம ஒர்த்தான ஒரு இயர்பட்ஸாக இருக்கும். ஸோ நத்திங் பிராண்டுங்கிறப்ப எப்போவுமே அவங்க வந்து ஒரு குறை வைக்கல, எல்லாமே தரமாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பட்ஸும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஒரு டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டிக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ஒரு இயர்பட்ஸாக இருக்கும். ஏன்னா எல்லாமே தரமாக இருக்குது. ஸோ இதுவரையும் வாங்கினவங்க ரேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த இயர்பட்ஸோட பைங் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வரும். இல்லாட்டி இங்கே டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா C M F Buds two ப்ளஸ்ஸை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த இயர்பட்ஸே தரமாக இருக்குது. அந்த டூ ப்ளஸ் பட்ஸ் எப்படி இருக்குங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.